வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கருவேப்பிலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கருவேப்பிலையில நிறைய உயிர் சத்தும் சுண்ணாம்பு சத்தும் இருக்கிறதால நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் மிதக்கக்கூடிய கருவேப்பிலையை நம்ம தூக்கி எறிஞ்சிடக்கூடாது. அதை நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டோட மென்று விழுங்கி சாப்பிட்றது நல்லது. ஏன்னா இந்த கருவேப்பிலை நமக்கு பல வியாதிகளை தீர்க்கும். அந்த அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் கருவேப்பிலையில் இருக்கு. கருவேப்பிலை உடலுக்கு பலம் உண்டாக்கக்கூடியது, பசியை தூண்டக்கூடிய சக்தியும் கொண்டிருக்கு. இந்த நன்மைகள் மட்டும் கிடையாதுங்க மக்களே, கருவேப்பிலையில் இருந்திருக்கக்கூடிய பல ஊட்டச்சத்துக்களால் இன்னும் என்னென்ன மருத்துவ நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி மட்டும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். செரிமான சக்தி மேம்பாடு அடைவதற்கு நம்ம கருவேப்பிலை நம்முடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். பலருக்கும் தாங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து செரிமானம் செய்ய முடியாத சரியான நிலை இல்லாமல் இருக்கும். இப்படிப்பட்டவங்கெல்லாம் கருவேப்பிலை சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அதிகம் சாப்பிடும்போது வயிறு, குடல் போன்றவை நல்லா சுத்தமாகி செரிமானமின்மை மற்றும் குடல் சம்பந்தமான பல்வேறு நோய்கள் வந்து நீங்க பெறுவாங்க. ஏன்னா இதுக்கு காரணம் கருவேப்பிலை இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து தான். ஏன்னா நம்ம நார்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகள், நீர் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது தான் செரிமான மண்டலம் நம்மளுக்கு பலம் இல்லாமல் போயிடும், உணவுகள் செரிக்காமல் போயிடும், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம நார்சத்து நிறைந்திருக்கக்கூடிய கருவேப்பிலையை அன்றாடம் நம்மளுடைய உணவுகளை சேர்த்து கொண்டோம் அப்படின்னா நார்சத்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது நம்ம உணவுகள் செரிமானம் ஈஸியாக நடக்கும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்படும். இதனால சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இது மாதிரி செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு கருவேப்பிலை ஹெல்ப் பண்ணும். புற்றுநோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கருவேப்பிலை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கருவேப்பிலை மிகவும் சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்களை தனக்குள்ள கொண்டு இருக்கிறதால இது வந்து நம்மளுடைய உடலுக்கு மேலே நம்ம அரைத்து பூசணும் அப்படின்னாலும் நம்மளுடைய உணவுகளில் கருவேப்பிலை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னாலும் தோல், வயிறு சம்பந்தமான புற்றுநோய்கள் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் வெகுவாக குறைஞ்சிரும். நம்மளுடைய உடல் உள்ளுறுப்புகளில் வந்து நம்ம அதாவது கருவேப்பிலை நம்ம உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உடல் உள்ளுறுப்புகளில் வந்து பார்த்தோம்னா அடிக்கடி நமக்கு ஏற்படக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்ற அந்த செல் பரவலால் ஏற்படக்கூடிய புற்றுநோய், அந்த செல் பரவல் ஏற்படாமல் தடுக்கப்படும். ஸோ குறிப்பாக வந்து நம்ம அந்த புற்றுநோய் செல்களை பரவாமல் தடுக்கிறதுக்கு அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் கூடவே கருவேப்பிலை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். குறிப்பாக தோல் சார்ந்த புற்றுநோய், ஸ்கின் கேன்சர்ஸ் எல்லாம் ஏற்படுது அப்படின்னா அதை க்யூர் பண்ணுறதுக்கு கருவேப்பிலை நம்ம அரைத்து பூசும் போது அந்த தோல் சார்ந்த புற்றுநோய்களும் ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலும் நம்மை விட்டு விலகிவிடும். சொரியாசிஸ் பிரச்சனை வந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். தோலில் இருக்கக்கூடிய செல்களில் ஏற்படக்கூடிய வேதியியல் மாற்றங்களாலும் பரம்பரை காரணத்தினாலும் சிலருக்கு சொரியாசிஸ் அப்படின்ற அந்த தோல் நோய் வந்து ஏற்படும். இந்த குறைபாட்டை குறைக்கிறதுல கடுகு எண்ணெய் வந்து சிறப்பான ஒரு பயன்பாடாக இருக்குது. ஏன்னா கடுகு எண்ணெய் அப்ளை பண்ணும்போது சொரியாசிஸ் பிரச்சனை சரியாயிடும். ஸோ குறிப்பாக வந்து உணவில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய கருவேப்பிலை நல்லா மென்று சாப்பிடுபவர்களுக்கு கூட தோல் சம்பந்தமான வியாதிகள் எளிதில் வந்து குணப்படுத்தப்பட்டு மீண்டும் அவங்கள வந்து அணுகாது. ஸோ ஸ்கின் டிசீஸில் சொரியாசிஸும் நம்ம வந்து க்யூர் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் கருவேப்பிலை வந்து எடுத்துக்கொள்ளலாம், கடுகு எண்ணெயும் எடுத்துக்கொள்ளலாம். தலைமுடி ஆரோக்கியமாக அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிக்கிறதுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறது அவசியம். ஏன்னா இன்றைய காலத்தில் பலருக்கும் வந்து தலையில பொடுகு தொல்லை, பேன் தொல்லைகள்லாம் ஏற்படுது. இளம் வயசுலேயே முடி கொட்டி போயிடுது, முடி நரைச்சிடுறது, பித்த நரை ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது, வழுக்கை பிரச்சனை கூட வந்து ஏற்படுது. அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை பெறணும் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை நீக்கிக்கிறதுக்கு கருவேப்பிலை நம்மளுடைய உணவுகளில் அன்றாடம் தொடர்ந்து சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனாலும் வந்து தலைமுடி பாதுகாப்பாக இருக்கும், போஷாக்கு பெறும். இப்போ கருவேப்பிலை வந்து ஊற வைத்த தேங்காய் எண்ணெயை வந்து நீங்கள் தலைக்கு தடவி வந்தீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்து விரைவில் நீங்க பெறும். உணவுகள்லையும் சேர்த்துக்கலாம். அந்த தலைக்கு தேய்க்கக்கூடிய கருவேப்பிலை வந்து தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெயிலுமே நம்ம கருவேப்பிலையை வந்து நம்ம பயன்படுத்தி பார்க்கலாம். ஸோ இது வந்து நமக்கு அடர்த்தியாக வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை கொடுக்கும். முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அதை ஸ்ட்ராங் பண்ணும். ரத்த சோகை அப்படின்ற அந்த அனிமியா பிரச்சனை குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தில் ரத்த வெள்ளையணுக்கள் மற்றும் ரத்த சிகப்பணுக்கள் இது எல்லாமே நமக்கு வந்து பார்த்தோம்னா கரெக்டான லெவலில் இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக ரத்த சிகப்பணுக்களுடைய லெவல் வந்து குறையும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் குறையும். ஸோ ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் குறைஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் சப்ளை கிடைக்காது, கரெக்டான லெவலில் கிடைக்காது. நமக்கு வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக நம்ம இருக்க மாட்டோம், மந்தமாக செயல்படுவோம், எந்த ஒரு வேலையுமே நம்மளால் முழுமையாக செய்ய முடியாது, உடல் பலவீனமாக இருக்கும், உடல் சோர்வாக இருக்கும், குமட்டல், மயக்கம், வாந்தி உணர்வு, இந்த மாதிரி அனிமியாவுக்கான அறிகுறிகள்லாம் நமக்கு தென்படும். இப்போ இதை நம்ம க்யூர் பண்ணுறதுக்கு இரும்பு சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். அதனால் நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கிட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய வளமான அளவில் இரும்பு சத்து நமக்கு கிடைக்கும் போது ரத்த சிகப்பணுக்களுடைய லெவல் வந்து கரெக்டான லெவலில் மாறும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டாக இருக்கும்போது ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நம் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும்போது நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்போம். விஷக்கடி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நமது வீட்டிலும் அல்லது நமது வீட்டிற்கு அருகே இருக்கக்கூடிய தோட்டங்கள், புதர்களிலும் தேள், பூரான், தேனி, விஷ வண்டுக்கள் போன்றவைகள்லாம் அதிகமாக இருக்குது. அவற்றினால் கடிபட்டிருக்கக்கூடிய நபர்கள் அந்த பூச்சிகளினுடைய நச்சு ரத்தத்தில் கலந்து அலர்ஜியை வந்து ஏற்படுத்தும். ஸோ அந்த அலர்ஜியை க்யூர் பண்ணுறதுக்கு உடனடியாக சிறிது கருவேப்பிலை இலைகளை மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷ ஜந்துக்களினுடைய கடியால் உடலில் பரவக்கூடிய நச்சுக்கள் வந்து முறிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த அலர்ஜி பரவாமல் முன்னாடி நம்ம தடுத்துக்கலாம். இது வந்து ஒரு முதலுதவி சிகிச்சையாக தான் நம்ம பண்ணணும். உடனே நம்ம மருத்துவமனைக்கு சென்று அதற்கான சிகிச்சைகளை பார்த்துக்கொள்ளணும். அந்த நச்சு நமக்கு வந்து உடனடியாக பரவாமல் தடுத்து நிறுத்தி அலர்ஜி ஏற்படாமல் பாதுகாக்கிறதுக்கு தான் கருவேப்பிலை நம்ம வந்து மென்று சாப்பிட வேண்டியது அவசியம். நீரிழிவு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம கருவேப்பிலையை பயன்படுத்தலாம். ஸோ சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்கலாம் கருவேப்பிலை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா இது வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது. ஸோ கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா எந்த ஒரு உணவை வந்து சுகர் பேஷண்ட்ஸ் எடுத்துக்கொள்ளும் போது அவங்க ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவில் அது எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்றத பொறுத்தா கணக்கு பண்ணுவாங்க. ஸோ கருவேப்பிலையில் கார்போஹைட்ரேட் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றதால இது வந்து குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்டு இருக்குது. அதனால் இது சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுக்கு ஒரு சிறந்த மருந்தாக இது இருக்கும். இது கசப்புத்தன்மை அதிகம் கொண்டிருக்கிறதால சாப்பிட்டவுடன் சீக்கிரத்திலேயே செயல்புரிந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை வந்து கண்ட்ரோலில் கொண்டு வந்துடும். கருவேப்பிலை இலை பொடியை வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கெல்லாம் வெகு விரைவிலேயே நீரிழிவு வந்து கட்டுப்படும். ஸோ பிளட்ல இருக்கக்கூடிய அந்த சுகரோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நம்ம விடுபடலாம். சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அன்றாடம் தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை இப்போ இருந்தே கருவேப்பிலை சேர்த்துக்கொள்ள பழகுங்க. கல்லீரல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து தினமும் நம்ம சாப்பிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னாலும், தீவிர மது அருந்தக்கூடிய பழக்கம் நமக்கு இருக்குது அப்படின்னாலும் ஒரு கட்டத்தில் கல்லீரலுடைய செயல்பாடுகளில் நமக்கு பாதிப்பு ஏற்பட்டு அது நம்மளுடைய உடல் நலத்திற்கே மிகுந்த ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும். ஸோ இப்படிப்பட்டவங்கெல்லாம் இந்த கல்லீரலில் இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய கழிவுகள், கொழுப்புகளை அகற்றிக் கொள்வதற்கு, அந்த கல்லீரலினுடைய செல்களை மீண்டும் புதுப்பிச்சுக் கொள்வதற்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கருவேப்பிலை நம்மளுடைய உணவுகளை சமைத்து சாப்பிட வேண்டியது அவசியம். அப்படி சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் கல்லீரலில் இருக்கக்கூடிய கொழுப்புகள், கழிவுகளை வெளியேற்றிடும். கல்லீரலினுடைய செல்களை மீண்டும் புதுப்பிக்க வச்சு அந்த கல்லீரல் உறுப்பை சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். மது அருந்தக்கூடிய பழக்கத்தெல்லாம் விட்டுட்டு நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கல்லீரல் இன்னும் இன்னும் மேம்படும். ஸோ அந்த நார் சத்து தான் கருவேப்பிலையில் இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. மூலம் தொடர்பான பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அதிகம் காரசாரமான உணவுகளை உண்பது, தொடர்ந்து ஒரே இடத்துல நீண்ட நேரம் அமர்ந்து ஒர்க் பண்ணுறது, நாள்பட்ட மலச்சிக்கல் இந்த மாதிரி பல காரணங்களால் மூலம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மூல நோயை விரைவில் போக்குவதிலும் அந்த மூலத்தினால் ஏற்படக்கூடிய புண்களை கியூர் பண்ணுறதிலும் கருவேப்பிலை வந்து சிறப்பாக செயல்படும். எனவே மூல பாதிப்பு இருக்கிறவங்க கருவேப்பிலை அடிக்கடி தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஸோ அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கொள்ளும் போது மூல புண்கள் வந்து ஆறி போயிடும். இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். உடலினுடைய அனைத்து உறுப்புகளுக்குமே ரத்தத்தை பாய்ச்சக்கூடிய உறுப்பாக இதயம் இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட இதயத்திற்கு ரத்த ஓட்டம் வந்து சிறப்பான அளவில் பாயலை அப்படின்னா மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பலவிதமான பக்க விளைவுகள் ஏற்படும். ஸோ இதயம் வந்து பலம் இழந்து போயிடும். இந்த மாதிரி இல்லாமல் ரத்த நாளங்களில் எந்த விதமான கொழுப்புகளும் தேங்காமல், நரம்புகளில் எந்த விதமான இறுக்கங்களும் இல்லாமல், பிபி ப்ராப்ளம், கொலஸ்ட்ரால் பிரச்சனைலாம் இல்லாமல் நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம், இதய ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு செல்ல ஆரம்பிக்கும் போது இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை பெறணும் அப்படின்னா தொடர்ந்து கருவேப்பிலை உணவுகளை சேர்த்துக்கொண்டு நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.